வணக்கம், நான் உங்கள் Vettrilai josiyar ஜெயம் கிருஷ்ணராஜ். ரிஷபராசி நேயர்களே, ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்க போகிறது என்று பார்ப்போமா? ரோகிணி நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம், மிருக சிரிசன் நட்சத்திரம் மூன்றும் சேர்ந்த ரிஷபராசி நேயர்களே, உங்கள் வாக்குஸ்தானத்தில் சூரிய பகவான் சஞ்சாரம் செய்கிறார். வாக்கில் கவனம் தேவை. குரு பகவான் வாக்குஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறார். உங்களுக்கு ராஜயோகம்தான். எதை நினைக்கிறீர்களோ அது உடனடியாக நடந்துவிடும். பண வருவாய் அதிகரிக்கும். சொத்து சுகம் வாங்கலாம். பழைய கடன்கள் உடனே நீங்க திருப்பி செலுத்தக்கூடிய யோகங்கள் கிடைக்கும். புதன் பகவானும் ஆட்சி செய்கிறார். சனி பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிறார். ஆக மொத்தம் இந்த மாதம் ஜூன் மாதம் முப்பது நாளும் உங்களுக்கு எல்லா கிரகங்களும் நல்ல நிலைமையில் இருக்கிற இருக்கிறபடியால் நீங்கள் ஒவ்வொரு காரியமும் சிறந்த முறைப்படி யோசித்து முடிவெடுத்து செய்தீர்களானால் உங்களுக்கு எல்லாமே வெற்றி பெறும். நூறுக்கு நூறு பெர்சன்ட் உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய மாதம் ரிஷபராசி. எல்லா கிரகங்களும் உங்களுக்கு ராஜயோகத்தை தரக்கூடிய நிலைமையில் இருக்கிறது. செவ்வாய் பகவான் தைரிய ஸ்தானத்திலும் கேது பகவான் ஆரோக்கிய ஸ்தானத்திலும் சஞ்சாரம் செய்கிறார்கள். வியாபாரிகள் அதிர்ஷ்டம், பழைய நீண்ட நாள் கடன் கூட உங்களுக்கு திருப்பி வரக்கூடிய யோகம் இந்த மாதம். மாணவ மணிகள் நல்ல மார்க் வாங்குவாங்க. நல்ல இடத்துக்கு அடுத்த காலேஜ் வாழ்க்கை, அடுத்த எல்லா இதுவுமே அவங்களுக்கு நினைச்சபடி நடக்கக்கூடிய மாதம் ஜூன் மாதம். குடும்பத்தில் உள்ள பெரியவர்கள் ஆரோக்கியம் கூடும். குடும்பத்தில் மகிழ்ச்சி கூடும். பூமி நிலம் வாங்குதல், நகை வாங்குதல் ஆரம்பிக்கலாம். ஆக இந்த மாதம் அற்புதமாக ரிஷபராசிக்கு இருக்க போகிறது. சுபம். நான் உங்கள் Vettrilai josiyar ஜெயம் கிருஷ்ணராஜ். தொடர்புக்கு six three eight five six zero nine one three zero.